கோவை மாவட்டம் ஆனைமலை பகுதியில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார் அதனை நேரலையில் பார்க்கலாம் செயல்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அது மட்டும் இல்லை என்றதினும் திராவிட கழக ஆட்சியில் கடுமையான மின் கட்டணம் உயர்வு அறுபத்தி ஆறு சம் மின் கட்டணம் உயர்வு என்பதை நீங்கள் எண்ணிப் பார்க்க வேண்டும் அதைவிட இன்னைக்கு பேரூராட்சி வீட்டு வரி உயர்வு கடவரி உயர்வு இன்னைக்கு பி டபுள் சார்ஜ் குடியு வரி உயர்வு இப்படி இன்னைக்கு இந்த உள்ளாட்சி அமைப்பில் பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியில் வரி விதிப்பு அதிகமாக இருக்குது ஆனால் மக்களுக்கு தேவையான திட்டங்கள் ஒன்றும் இல்லை இதுதான் திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சியுடைய நிலைமை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டும் இல்லை இன்றைக்கு உதயநிதி ஸ்டா ஸ்டாலின் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அண்ணா அதிமுக ஐசியூல இருக்குதாம் அப்படியா இருக்குது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நீங்க அப்படி தொலைக்காட்சியில பாருங்க நேர் அலையில பாருங்க இங்க ஆனமலையில எப்படி மக்கள் வல்ல ஆரவாரத்தோடு இருக்கிறாங்க எழுச்சியோடு இருக்குது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்பார்க்கிறாங்க அண்ணா திமுக திமுக தான் ஐசியல் இருக்குது ஏன்னா எல்லா கட்சியுமே உறுப்பினர் சேர்ப்போம் அந்தந்த கட்சி யார் விருப்பப்படுவாங்களோ அவர்கள் அந்த கட்சியுடைய படிவத்தில் கையெழுத்துட்டு உறுப்பினர்ட்ட பெறுவாங்க ஆனால் விடியா திமுக ஆட்சியில் தொண்டர்களுடைய செல்வாக்கு குறைந்த காலத்தில் ஒவ்வொரு வீடாக போய் கதவை தட்டி கெஞ்சி திமுக படிவத்தில் கையெழுத்து போடுங்க போடுங்க என்று கேட்கின்ற அவல நிலை திமுகவுக்கு தான் இருக்குது திமுக இருக்குது ஒருவர் கடுமையான அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டா அந்த தீவிர சிகிச்சை பின்னு இருக்கும் அதில் கொண்டு போய் அவரை அட்மிட் பண்ணி அவருக்கு அந்த வெண்டிலேட்டர் பொருத்திடுவாங்க அந்த வெண்டிலேட்டரை எடுக்க வரைக்கும் உயிர் இருக்கும் வெண்டிலேட்டர் எடுத்துட்டா அப்படித்தான் ஏழு மாசம் தான் இருக்குது திமுகவுக்கு அது வரைக்கும் தான் உங்களுக்கு அதிகாரம் இந்த அதிகார திபுரலை இதெல்லாம் பேசுவது விட்டு விடுங்கள் மக்களுக்கு தேவையான நன்மைகளை செய்யுங்கள் இந்த ஆட்சியில் நன்மை கிடைச்சிருக்குதா ஆனைமலை பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட எடப்பாடி பழனிசாமி திமுக அரசு குறித்த பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார்